Hello guys, welcome back to our channel. நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம காளான் பண்ணை போடும்போது Rooting room சேர்த்து போட்டுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு எல்லாருமே கேட்குறது என்னென்னா, ப்ரோ Rooting room எவ்வளோ இடம் விடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஃபார்மாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் Rooting room பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இடமெல்லாம் தேவைப்படாது. ஜஸ்ட்டு 10க்கு 10 இருந்தால் கூட போதும். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூட்டிங் ஏரியா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மளோட ரூட்டிங் ஏரியா. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா இதிலிருந்து அந்த ஃபேன் எக்ஸாஸ்ட் ஃபேன் தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே நமக்கு கல்டிவேஷன் ஏரியா தான். இது ஃபுல்லாக நமக்கு கல்டிவேஷன் ஏரியா தான். ஸோ ரொம்ப இடமெல்லாம் நீங்கள் விட தேவையில்ல, ஜஸ்ட் 10க்கு 10 நீங்கள் இடம் விட்டால் கூட போதும் காளான் பண்ண Rooting room.
Rooting ரூமில் பேகை தொங்கணுன்னெல்லாம் கிடையாது, நீங்கள் தரையிலையும் வச்சுக்கலாம். என்ன எலி கடிக்காமல் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.